Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை முட்டம் கிராமத்தில் இரண்டு இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் முன்னாள் தேனி எம்பி ரவீந்திரநாத் அறிவித்திருந்தபடி 50,000 ரூபாய் நிதியுதவியை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு அணியினர் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட முட்டம் கிராமத்தைச் சேர்ந்த ஹரிஸ், ஹரிசக்தி ஆகிய இரண்டு இளைஞர்கள் பிப்ரவரி 14ஆம் தேதி சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு தேனி முன்னாள் எம்பியும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனுமான ரவீந்திரநாத் கண்டனம் தெரிவித்து பிப்ரவரி 16ஆம் தேதி அறிக்கை வெளியிட்டார். கொலை, கொள்ளைகள், வன்முறை, கள்ளச்சாராயம், போதைப்பொருள் விற்பனை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த தவறிய திமுக அரசுக்கு கடும் கண்டனம் என்ற தலைப்பில் அவர் வெளியிட்ட அறிக்கையில் கொலையான இருவரது குடும்பத்தினருக்கும் 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் நிர்வாகி வீரமணி என்பவரின் ஏற்பாட்டில் செம்பனார்கோவில் ஒன்றிய செயலாளர் பாலு பாரதி ராஜா, சீர்காழி சுசீந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த உதவித்தொகையை இருவரது குடும்பத்தினருக்கும் வழங்கினர். அப்போது அவர்களது குடும்பத்தினரை செல்போனில் தொடர்பு கொண்ட முன்னாள் எம்பி ரவீந்திரன் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.